மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அடடா ஈவண்ட்ஸ் நடத்தும் வேட்டையாடு விளையாடு எனும் தலைப்பில் குழந்தைகளுக்கான மாநில அளவிலான ஓவியப் போட்டி மதுரை டிகத்லானில் நடைபெற்றது. இப்போட்டியில் 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்று போர்க்களத்தில் இந்தியா எனும் தலைப்பில் வரைந்து தங்களது ஓவியத்தினை வெளிப்படுத்தினார்கள். போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. முதல் மூன்று பரிசு பெற்றவர்களுக்கு சைக்கிள், வாட்ச் மற்றும் டீசர்ட் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக திரு முத்துக்குமார், திரு திவாகர், திரு கண்ணன் கலந்து கொண்டனர். நடுவர்களாக திரு முத்துமாணிக்கம், திரு கண்ணன் கலந்து கொண்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்த திரு அபிராம் அடடா ஈவண்ட்ஸை அனைவரும் பாராட்டினர்.
My name is K.A. Kannan, Kalaichudarmani K.A. Kannan, and awarded Art Master by the Government of Tamil Nadu. அதாவது தமிழ்நாடு அரசு விருது பெற்ற ஓவிய ஆசிரியர். இது மாதிரி ஓவிய போட்டிகள் பல போட்டிகள் நான் நடுவராக போய்கிட்டு இருக்கேன். இன்று வரை நான் போட்டி போய்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் ரெஸ்ட்ன்றது கிடையாது. அந்த சண்டேன்றது இன்னமும் எங்களுக்கு ஸ்கூலுக்கு போற மாதிரி தான் இருக்கு. இந்த இப்போ கூட ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த சண்டேயும் ஒரு ஓவிய போட்டி மாதிரி ஏதாவது நடத்தி எங்களை நடுவரா வர வச்சிடுறாங்க. இப்ப காந்தி மியூசியம் நெக்ஸ்ட், அதான் சொல்றதுக்கு வார்த்தையிலே இல்லை. ஓவிய போட்டினாலே ஒவ்வொரு இடமும் சொன்ன உடனே உடனே போய் அந்த ஆன் the spot நான் நின்றுவேன் நடுவரா.
ஸோ இந்த மாதிரி ஸ்கூல் லைஃப்லேயே இப்போ நான்லாம் ஒரு ஆக்டராக நடிகராக ரொம்ப குறுகிய காலத்தில் போனேன்னா என்னோட ஸ்கூல் லைஃப்ல படிப்போடு சேர்த்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஜெயிச்சு சர்டிஃபிகேட் வாங்கினனால தான் அந்த லெவல் உயர்ந்திருக்கோம். அதே மாதிரி இங்கே எத்தனை பேர் கலெக்டரு, எத்தனை மினிஸ்டரு, எத்தனை டாக்டர், அட்வொகேட்ஸ் இருக்காங்கன்னு தெரியல. ஃபியூச்சர்ஸோட லீடர்ஸ்க்கு இந்த மாதிரி டேலண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுனா கண்டிப்பாக அவங்களே இந்த வயசுல வளர்த்துக்கிறதா பின்னாடி பெரிய லெவலில் வரும். ஸ்டேஜ் ஃபியரை போக்கும். நிறைய திறமைகளை ஸ்கூல் லைஃப்ல கத்துக்கிறது ஒரு பெரிய விஷயங்க. சென்னையில சொல்லுவாங்க கூத்துப்பட்டறை, அங்க இதை கத்துக்கணும், இங்க எதுவுமே தேவை கிடையாது. அதெல்லாம் அந்த காலம். சிவாஜி கணேசன் சார், எம்ஜிஆர் காலத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு பள்ளி இல்லை, கல்வி இல்லை. இப்போ வந்து எவ்வளவோ நவீன உலகம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் வேட்டையாடு விளையாடு இப்ப நடத்துறாங்க இல்லையா, இந்த மாதிரி டான்ஸா இருக்கட்டும், டிராயிங் காம்படிஷனா இருக்கட்டும், இதுல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட டேலண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது. Thank you. வாய்ப்பு கொடுத்த
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.